என்ன டாக்டர், என்ன தயாராகிட்டீங்களா?
ஆமாம் சாமி, பாத யாத்திரை பழனி முருகன் கோயிலுக்கு தயாராக கிளம்பிட்டோம்.
ஆ, என்ன சட்டி ஒட்டிலாம் எக்கச்சக்கமாக கட்டி வச்சுருக்கீங்களே?
ஆமாம், 4 நாளைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல.
ஆ.
ஒரு நபருக்கு 4 ட்ரெஸ்ஸு.
ஆ.
முருகன் வர சொல்லியிருக்காரு.
ஆ, சாதாரண நடந்து போகிறதுக்கு இவ்வளவு சேகரிப்பா?
அதான் ஆடி பாடி அப்படியே ஆடி பாடி சந்தோஷமாக போய் வருவோம்.
ஆ.
பழனிவேல் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
சந்தோஷம்.
எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.
ம்.
வர்ற பக்தர்கள்லாம் சிறப்பாக வரட்டும்.
ம். Okay okay. இங்கே பாரு, என்னென்ன சட்டி பொட்டி மூட்டை முடிச்சு குப்பை கூளம் எல்லாத்தையும் அள்ளிட்டீங்க.
சேர் மேலே தான் இருந்துச்சு.
ம்.
இத்தனையும் கொண்டு போனால் தானே
ஒரு வண்டி பயணத்தை ஓட்ட முடியும்.
ஆமாம்.
ம், பரவாயில்ல டாக்டர்.
சென்றாயா வாங்க, டீயை சாப்பிடுங்க.
இந்தா டீ சாப்பிட்றோம்ப்பா.
எங்கே டீ சாப்பிட்டா அப்படியே எங்கே பழனி மலை கிளம்பிட்டீங்களா?
என்னப்பா ஏய்?
பழனி பாத யாத்திரைப்பா.
என்னப்பா பயணம்?
நம்ம நாகபுரத்துலேருந்து பழனி பாத யாத்திரை.
சரி, சந்தோஷம்.
வாங்க எல்லாரும் போய் வருவோம்.
போய் வருவோம். ம்.
சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போய் நம்ம நாகபுரத்துலேருந்து முருகனை போய் பழனி முருகனை போய் தரிசித்துட்டு நல்ல முறைக்கு வருவோம் எல்லாரும்.
ம். ஆமாம்.
என்னப்பா மூட்டு பொருளை சேகரித்து வச்சு உட்காந்துருக்கீங்க?
ஆமாண்ணே, எல்லாரும் சாப்பாடை சாப்பிட்டு அன்னதானம் பண்ணிகிட்டே அப்படியே போகிறதுக்கு.
ஆ. ஆ.
அன்னதானம் பண்ணிகிட்டே அப்படியே எல்லாரும் அம்மாவோட பாத யாத்திரைக்கு வர விருப்பம் உள்ளவங்க வாங்க.
ம். ஆ, வந்தா
வந்தால் முருகனுடைய ஆசீர்வாதம் இருக்குது, பிரசாதம் இருக்குது, எல்லாமே எல்லாம் மகிழ்ச்சி இருக்குது.
ஆசீர்வாதம் இருக்குது, அருள் இருக்குது, பிரசாதம் இருக்குது. ஆ. மகிழ்ச்சி இருக்குது, சந்தோஷம் இருக்குது, ஆனந்தம் இருக்குது.
மகிழ்ச்சி இருக்குது. அம்மாவோட வர்றது வந்து வந்து மகிழ்ச்சி இருக்குது.
ஆ.
எது இருக்கோ இல்லையோ, நம்ம அம்மாவோட போகிறதுக்கு வந்து மகிழ்ச்சி இருக்குது. பாத யாத்திரை போகிறது வந்து ஒரு மகிழ்ச்சி மக்களுக்கு.
ம்.
எங்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சியாக நாங்கள் ஒரு பாத யாத்திரை கிளம்புறோம்.